கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரிடம் தீவிரவாதிகளுக்கு எதிராக பாகிஸ்தானில் தாக்குதல் நடத்தி வரும் இந்திய ராணுவத்திற்கு தங்கள் சிறிது சிறிதாக உண்டியலில் சேர்த்து வைத்த பணத்தினை நன்கொடையாக வழங்கிய சிறுவர்களின் செயலை பாராட்டி மாவட்ட ஆட்சியர் இனிப்பு வழங்கினார். கிருஷ்ணகிரி அருகே பள்ளேரி பள்ளியில் வசித்து வருபவர் லட்சுமிபதி பிரசாந்தி தம்பதி. இவர்களுக்கு ஜேசஸ்பதி மற்றும் ஆதித்யாபதி என இரு மகன்கள் உள்ளனர். தினமும் தங்கள் பிள்ளைகளுக்கு தின்பண்டங்களுக்காக வழங்கும் சில்லறை காசுகளை இரு பிள்ளைகளும் உண்டியல் மூலம் சிறுக சிறுக சேர்த்து வைத்து வந்துள்ளனர். இந்த நிலையில் பகல்காம் அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்திய பாகிஸ்தான் தீவிரவாதிகள் மீது இந்தியா பழி தீர்க்கும் விதமாக தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் எனவே தாங்கள் சிறுக சிறுக சேர்த்து வைத்த பணத்தை நமது இந்திய ராணுவத்திற்கு நன்கொடையாக வழங்க முடிவு செய்த சிறுவர்கள் தன் தாயுடன் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு உண்டியலுடன் வந்தனர். பின்னர் இரு சிறுவர்களும் மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமாரை சந்தித்து இந்திய ராணுவத்திற்கு தாங்கள் சிறுக சிறுக சேர்த்து வைத்த உண்டியலுடன் பணத்தை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினார்கள். பின்னர் சிறுவர்களிடம் இருந்து உண்டியலை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் இந்த சின்ன வயதில் நாட்டிற்காக உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட இந்த சிறுவர்களின் செயலை பாராட்டி இனிப்புகள் வழங்கினார். தாங்கள் சிறுக சிறுக சேர்த்து வைத்த உண்டியலில் சேமிப்பை இந்திய ராணுவத்திற்கு நிதி வழங்க உண்டியலுடன் வந்த சிறுவர்களின் செயல் மக்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வணக்கம், என் பேர் வந்து பிரசாந்தி. நாங்கள் வந்து பலேர்பல்லேருந்து வந்திருக்கோம். ஹஸ்பண்ட் பேர் வந்து லக்ஷ்மிபதி. இவங்க என் பசங்க ரெண்டு பேரும், தேஜஸ்பதி, ஆதித்யபதி. நாங்கள் வந்து பசங்களுக்கு டெய்லி உண்டியலில் காசு போடுறதுக்கு கொடுப்போம். ஆஹ் அவங்க வந்து சிறுக சிறுக சேர்த்து வச்சுட்டு இருந்தாங்க. முந்தா நேற்று இந்த மாதிரி இந்தியா பாகிஸ்தான் வாரில் வந்து பஹலகாம் தாக்குதல் நடந்தது இல்லைங்களா, அது வந்து சிந்தூர் அப்படின்ற ஆப்ரேஷன் பண்ணாங்க இந்திய ராணுவம். அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தோம் பசங்களுக்கு, நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தோம். அது பார்த்துட்டு அவங்க எதனா கொடுக்கணும்னு விருப்பப்பட்டாங்க பசங்க. எதனா கொடுக்கலாமான்னு கேட்டதுக்கு சாக்லேட் எதுவும் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பசங்க. இல்லை, அது மாதிரிலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னோம். காசு வேறு எது மாதிரி தான் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு பசங்க சேர்த்து வச்ச காசு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால கொண்டு வந்திருக்கோம் கலெக்டர் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு, கலெக்டர்கிட்ட கொடுக்கறதுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோங்க.
சேர்த்து வச்ச காசை யாருக்கு கொடுக்குறீங்க?
இந்திய ராணுவத்துக்கு.
தெளிவா சொல்லுங்க.
இந்திய ராணுவத்துக்கு நாங்கள் பசங்க சேர்த்து வச்ச காசை வந்து எட்டு வந்து கொடுக்கலான்னு கொண்டு வந்திருக்கோம். மாவட்ட ஆட்சியரிடம் கொடுக்கலான்னு.